இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கின்ற செய்திகளை பார்க்கலாம். முதல்ல ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். தேர்தல் விதிமுறை மீறல் 2227 முறைப்பாடுகள் பதிவு. போதைப்பொருளுடன் இளைஞர் ஒருவர் கைது. பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரான தெமட்டகொட சமிந்தவின் மகனான மலேசியா என்பவருடன் இணைந்து போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டார் என கூறப்படும் இளைஞனை போலீசார் கைது செய்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் அரசு சொத்துக்கள் துஷ்பிரயோகம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. அரவிந்தகுமார் அபகரித்த இல்லம் தோட்ட நிர்வாகத்திடம் வழங்கப்பட்டது. 50 லட்சம் புதிய கடவுச்சீட்டுகள் கொள்வனவு செய்ய நடவடிக்கை. எதிர்வரும் 15ஆம் தேதி அளவில் புதிய பாதுகாப்பு அம்சங்களை உள்ளடக்கிய கடவுச்சீட்டுகள் நாட்டுக்கு கிடைக்கும் என குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. புதுக்குடியிருப்பு சந்தையில் திடீர் சோதனை நடவடிக்கை என்கிறதான ஒரு செய்தி. பண மோசடி செய்த சீனர் கட்டுநாயக்கவில் கைது. ஜனாதிபதி ரணிலின் உத்தரவில் சுமந்திரனுக்கு ரூபாய் 10 கோடி அபிவிருத்தி நிதியொதுக்கீடு. இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் MA சுமந்திரனுக்கு விசேட அபிவிருத்தி நிதியாக 10 கோடி ரூபாய் நேற்று முன்தினம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என யாழ் மாவட்ட செயலக வட்டாரங்கள் மூலம் அறிய வருகின்றது. தமிழ் தேசியத்திலிருந்து நான் பிறழவே மாட்டேன், பிரிட்டனில் ஸ்ரீதரன் எம்பி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தமிழ் அரசினரும் ஜனாதிபதியும் தமிழ் மக்களை ஏமாற்றுகின்றனர், நாமல் எம்பி சாடல். 4 ராஜாங்க அமைச்சர்களை பதவி நீக்கிறார் ஜனாதிபதி. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 4 ராஜாங்க அமைச்சர்களை உடனடியாக அந்த பதவிகளிலிருந்து நீக்கியுள்ளார். ரணில் ஆதரவு கூட்டணி நேற்று அங்குரார்ப்பணம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. மாற்றத்துக்கு எதிராக தமிழரசு மாறியது ஏன்? இலங்கை தமிழரசு கட்சியின் தீர்மானம் மாற்றத்துக்கு எதிரானதாக மாறியது ஏன்? இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க. படகு கவிழ்ந்ததில் மாயமான இளைஞரின் சடலம் மீட்பு. அகற்றிய போது மிதிவடி வெடித்தது, 4 காயம். மிதிவடியை அகற்றும் போது அது வெடித்ததில் மனிதாபிமான மிதிவடி அகற்றும் பணியாளர்கள் 4 படுகாயமடைந்தனர். வடக்கின் வள விற்பனையை முழுமையாக நிறுத்துவோம், கிளிநொச்சியில் அனுர தெரிவிப்பு. ரணிலின் வெற்றியிலேயே இலங்கையின் எதிர்காலம், பிரதமர் தினேஷ் நம்பிக்கை. புதிய தலைமுறை நம்மை பார்க்கின்றது, அந்த வருங்கால சந்தைக்காக இந்த பயணத்தை மேற்கொள்கின்றோம். ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியிலேயே இலங்கையின் எதிர்காலம் தங்கியுள்ளது. இவ்வாறு பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். தமிழக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். இந்தியாவில் தொழில்நுட்ப ரீதியாக பெண் தலைமைத்துவம் அதிகரிப்பு, நிதியமைச்சர் நிர்மலா பெருமிதம். போர்க்கால அடிப்படையில் திமுக செயற்பட வேண்டும், அதிமுக வலியுறுத்தல். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வழக்கு தமிழக அரசிடம் சரமாரி கேள்விகள் என்கிறதான செய்திகள் தமிழக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். வேலுக்குமாரின் பெயருக்கு களங்கம், பதிவுகளை நீக்க நீதிமன்ற உத்தரவு.
கமநல சேவைகளிடையேயான போட்டி கரவெட்டி நிலையம் 3ஆம் இடம். வட்டுக்கோட்டை வன்முறை சந்தேக நபர் ஒருவர் கைது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. நெருக்கடியான காலத்திலும் ஜனாதிபதி அரசு ஊழியருக்கு ரூபாய் 10,000 வழங்கினார் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய கூறுகிறார். பொருளாதார நெருக்கடியான காலத்திலும் கூட ஜனாதிபதி அரசு ஊழியர்களுக்கு 10,000 ரூபாயை வழங்கியதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய சுட்டிக்காட்டியுள்ளார். 4 முச்சக்கர வண்டி சங்கங்கள் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு. அரச ஊழியர்களுக்கு அரசு வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை சஜித் பிரேமதாச குற்றச்சாட்டு. ரணிலின் பொய் வாக்குறுதிகளினால் நாட்டு மக்களை ஏமாற்ற முடியாது அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டு. வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார் ஜனாதிபதி. அரச ஊழியர்களின் தபால் மூலமான வாக்குகள் அனைத்தும் தனக்கு சாதகமாக இருப்பதாக அறிய கிடைத்துள்ளதாகவும் எனவே வாக்களித்துள்ள அனைவருக்கும் தான் நன்றி தெரிவிப்பதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஏற்றுமதி விவசாய யுகத்தை மிக விரைவில் ஆரம்பிப்போம் ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு. ஏற்றுமதி விவசாய யுகத்தை ஆரம்பிக்க உள்ளதாக சுயேட்சை வேட்பாளரான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தமிழரசின் பெரும்பாலானோர் பொது வேட்பாளருக்கே ஆதரவு. தேரருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை என்கிறதான ஒரு செய்தி விஜயதாச ராஜபக்சவின் விஞ்ஞாபனம் வெளியீடு. சர்வதேச தரம் வாய்ந்த இளைஞர் அபிவிருத்தி மையங்களை உருவாக்குவதற்கு நடவடிக்கை ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச. சுபீட்சமான எதிர்காலத்துக்காக மக்கள் இன மத பேதமின்றி இணைய வேண்டும். தாய்நாட்டின் சுபீட்சமான எதிர்காலத்துக்காக மக்கள் இன மத பேதமின்றி ஒன்றிணைய வேண்டும் என ஜனசெத முன்னணியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான பத்திரமுள்ள சீலரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். சமுதாயத்தை ஏமாற்றும் தேசிய மக்கள் சக்தியினர் நுவான் பொபாகே குற்றச்சாட்டு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. அக்கரைப்பற்றில் ஆர்வத்துடன் நடந்தது தபால் மூல வாக்களிப்பு. எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு அக்கரைப்பற்றில் ஆர்வத்துடன் நடைபெற்றது. நேற்றைய தினம் ஆசிரியர்கள், கல்வித்துறை அதிகாரிகள், பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் போன்றோர் தபால் மூல வாக்களிப்பில் ஈடுபட்டுள்ளனர். பாவனையின்றி அழிந்து வரும் கரப்பந்தாட்ட மைதானம் விளையாட்டுத்துறை சார் நிபுணர்களின் ஆலோசனை பெறப்படாமல் சாய்ந்தமருது கடற்கரை பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள கரப்பந்தாட்ட மைதானத்தின் சுற்றுவேலியும் கரப்பந்தாட்ட இரும்பு கம்பியும் துருப்பிடித்து அழியும் நிலை ஏற்பட்டுள்ளது. கிழக்கில் அரசு மருத்துவமனைகளில் கட்டணம் செலுத்தும் சிகிச்சை பிரிவு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. பாடசாலை மாணவர்களுக்கு AI தொழில்நுட்ப கருத்தரங்கு. உலக செய்திகள் பக்கத்தில் நாங்கள் பார்க்கலாம். இன்றைய நாளுக்கான உலக செய்திகள் பக்கத்தில் நாங்கள் பார்க்கின்ற போது இந்தியாவின் தரங் சக்தி பயிற்சியில் இலங்கை விமானப்படை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. மதுபான சாலைக்கு இருந்த அனுமதியை புதுப்பிப்பதற்காகவே ஆவணம் வழங்கல் அங்கே ராமநாதன் விளக்கம். மருத்துவர்கள் ஓய்வு வயது மாற்றம் தேர்தல் கால லஞ்சம் இல்லையா? சுகாதார வல்லுநர் சங்கம் கேள்வி. அரசு ஊழியர்களின் உத்தேச சம்பள அதிகரிப்பு சுற்றறிக்கை 21ஆம் தேதிக்கு முன் வெளியிடுக யோசப் ஸ்டாலின் கோரிக்கை.
இளம்பெண்ணின் டிக்டாக் பார்த்து ஏமாந்த 52 வயது நபர் 47 லட்சம் ரூபாய் பறிபோனது. 3 பெண்கள் போலீசாரால் கைது. வட்டுக்கோட்டையில் வீடு புகுந்து வன்முறை கும்பல் அட்டகாசம், பாலூட்டி கொண்டிருந்த தாய் மீது தாக்குதல். வட்டுக்கோட்டை பகுதியில் நேற்று முன்தினம் இரவு வன்முறை கும்பல் ஒன்று வீடு புகுந்து தாக்குதல் நடத்தியுள்ளது. தேர்தல் விதிகளை மீறிய 22 பேர் கைது. நடைபெறவுள்ள தேர்தலில் நான் நடுநிலை வகிப்பேன், குறிப்பிட்ட தரப்பொன்றுக்கு ஆதரவு வழங்கும் செய்தி பொய் என்கிறார் சந்திரிகா அம்மையார். தேர்தலில் வாக்களிப்பதற்காக சம்பளத்துடன் கூடிய விடுமுறை நிறுவன அதிகாரிகள் வழங்க வேண்டும். இந்திய துணை தூதுவர் சந்திரகுமாருடன் சந்திப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. லேப் எரிவாயு விலையில் மாற்றமில்லை. குறைவான தேர்தல் முறைப்பாடு நுவரெலியா மாவட்டத்தில் பதிவு. பல்கலைக்கழகங்களுக்கான வெட்டுப்புள்ளிகள் விரைவில் என்கிறதான ஒரு செய்தி. இரண்டாம் நாளாக நேற்று தபால் மூல வாக்களிப்பு. வெளியான தேர்தல் முடிவுகள் முற்றிலும் பொய்யானவையே. 21ஆம் தேதி மாலையே வாக்கு எண்ணும் பணி, தேர்தல் ஆணையாளர் அறிவிப்பு. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். 10ஆம் தேதி மன்னாரில் அமைதி வழி பேரணி. ஈஸ்டர் தாக்குதல் சந்தேக நபரை சந்தித்தார் மனுச நாணயக்கார, ஆதாரம் இருப்பதாக கூறுகிறார் முஜிபுர். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் 5 வருடங்களாக வெலிக்கடை சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபரை சந்திப்பதற்காக முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார மற்றும் அஸ்லம் என்ற நபரும் சென்றுள்ளனர் என பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். நோர்வூட்டில் மாணவர்கள் 4 பேரை காணவில்லை. தமிழ் பொது வேட்பாளர் குறித்து பேச சாணக்கியனுக்கு அருகதை இல்லை, வர்ணகுலசிங்கம் குற்றச்சாட்டு. எலகர சரணாலயத்துக்குள் யானை குட்டி சுட்டுக் கொலை. ஜனாதிபதிக்கு சார்பாக பிரசாரத்தில் ஆளுநர்கள் என்கிறதான ஒரு செய்தி. பீடி இலை பொதிகளுடன் சிலாபத்தில் இருவர் கைது என்கிறதான செய்திகளும் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையில் பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
அடுத்து வலம்புரியுடைய பிரதான செய்தியை நாங்கள் பார்க்கின்ற பொழுது 13 தேர்தல் கால வெற்று காசோலை யாழில் அனுர தெரிவிப்பதால் 13 தேர்தல் கால வெற்று காசோலை யாழில் அனுர தெரிவிப்பு என்ற தலைப்பில் அந்த செய்தி அமைந்திருக்கிறது. 13 நடைமுறைப்படுத்துவது அல்லது 13+ வழங்குவது என கூறுவது தெற்கு வேட்பாளர்களின் தேர்தல் கால வெற்று காசோலை என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க யாழில் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. வாய்க்காலுக்குள் விழுந்து மோட்டார் சைக்கிள் விபத்து, உருத்திரபுரத்தில் ஒருவர் உயிரிழப்பு என்கிற செய்தி. மாதல் கடப்பகுதியில் காணாமல் போன இளைஞன் நேற்று சரளமாக கண்டெடுப்பு. திருக்குறள் நூல் வெளியீடு நாளை என்கிற ஒரு செய்தி. தேர்தல் பிரச்சாரத்துக்காக ஜனாதிபதி ரணில் நாளை யாழ் விஜயம் என்கிறவாறு ஒரு செய்தியும் இடம் பிடித்திருக்கிறது. யாழ் தீக்காயத்துக்குள்ளான 3 பிள்ளைகளின் தந்தை மரணம். ஈழத்தமிழினத்தின் இறமையே எமது அரசியல் இலக்காகும் பிரித்தானியாவில் ஸ்ரீதரன் எம்பி. நெடுந்தீவில் 4 இந்திய மீனவர்கள் கடற்படையால் கைது. அரச தனியார் துறையினர் வாக்களிக்க விடுமுறை. கண்ணிவெடி வெடித்ததில் 4 பெண்கள் படுகாயம், மாங்குளத்தில் சம்பவம். உடன் அமலுக்கு வரும் வகையில் 4 ராஜாங்க அமைச்சர்கள் ஜனாதிபதியால் பதவி நீக்கம் போன்ற செய்திகள் இன்றைய முக்கிய செய்திகளாக இங்கே அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
உட்பக்க செய்திகளுக்குள் செல்கின்ற பொழுது, நான் ஜனாதிபதி ஆகியதும் அரசியல் கைதிகளுக்கு விடுதலை, நாமல் ராஜபக்ஷ அதிரடி அறிவிப்பு என்கிற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகிறது. பிரதமர் தலைமையில் உதயமானது புதிய அரசியல் கூட்டணி. சம்பள உயர்வு சுற்றறிக்கையை தேர்தலுக்கு முன் வெளியிட வேண்டும் ஆசிரியர் சங்கம் கோரிக்கை. பல்கலைக்கழகங்களுக்கான வெட்டுப்புள்ளிகள் விரைவில் வெளியிடப்படும் மானியங்கள் ஆணைக்குழு. வெளிநாட்டு செய்திகள் பக்கத்தில் பார்த்தால், அதிகரிக்கும் ரஷ்யாவின் இராணுவ பலம், பாதுகாப்பை உயர்த்தியுள்ள ஜெர்மனி. புருனே சுல்தானிடம் 7000 சொகுசு கார்கள். வெறும் 30 நிமிட தூக்கம் அதிசயிக்க வைக்கும் ஜப்பானியர். ஆதரவை விலக்கியது கூட்டணி கட்சி, ட்ரூடோ அரசாங்கத்துக்கு கடும் நெருக்கடி என்கிற செய்தி. கனடாவில் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தலைமையிலான சிறுபான்மை லிபரல் அரசாங்கத்துக்கு ஆதரவு அளித்து வந்த புதிய ஜனநாயக கட்சி தனது ஆதரவை விலக்குவதாக அறிவித்துள்ள நிலையில் எந்த நேரமும் அரசாங்கம் கவிழலாம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக அந்த செய்தி. பயங்கரவாதிகளின் தாக்குதலில் 81 பேர் பரிதாப பலி, நைஜீரியாவில் சம்பவம். பூமியின் வளிமண்டலத்தில் வெடிப்புக்காலான விண்கல். அமெரிக்க பாடசாலையில் துப்பாக்கி சூடு, 4 பேர் உயிரிழப்பு. வீடு வீடாக சென்று தேர்தல் பிரசாரம் தடை விதிக்க தேர்தல் ஆணைக்குழு. தேர்தல் பிரசார நடவடிக்கைகளுக்காக வீடு வீடாக செல்வதை உடனடியாக தடுக்குமாறு போலீசாருக்கு தேர்தல் ஆணைக்குழு உத்தரவிட்டிருப்பதாக அந்த செய்தி. குற்றவாளிகள் என கண்டறியப்பட்டவர்களை அண்மைய ஆட்சியாளர்கள் அனுர. குறைவடைந்தது பணவீக்கம், மத்திய வங்கி ஆளுநர் சுட்டிக்காட்டு. சங்கு சின்னத்துக்கு எமது ஆதரவு, தமிழர் விடுதலை கூட்டணி. எழில் குறும்படம் திரையிடலும் கலந்துரையாடலும். மார்க்குவின் போர்க்கால ஓவியக் காட்சி என்கிற செய்தி. சைத்துக்கு ஆதரவு தெரிவித்த ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்த முசமில். 24 மணித்தியாலத்தில் 132 தேர்தல் முறைப்பாடுகள். அடுத்து ஏனைய செய்திகளை பார்த்தால், யாழ் நகர்ப்பகுதியில் தேர்தல் பிரசாரத்தில் ஈடுபட்ட தேரர். ஜனசத பெரமுனவின் சார்பில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பத்ரமுல சிறரத்ன தேரர் நேற்று முன்தினம் புதன்கிழமை யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலைய பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. கடந்த கால இன்னல்களை தீர்ப்பதற்கான அடையாளமாக இந்த தேர்தல் இருக்கும் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன். வட்டுக்கோட்டையில் வன்முறை, கும்பல் வீடு புகுந்து தாக்குதல், சந்தேக நபர் ஒருவர் கைது. ஏரம்பு சுப்பையாவின் நூற்றாண்டு நிறைவு நிறுத்திய ஆராதனை. தெலிநகர் துர்காதேவிக்கு இன்று திருமுறை விழா என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, இருபாலை கற்ப விநாயகராலே விநாயகர் சதுர்த்தி விசேட தீர்த்தவாரி என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. நாகதம்பிரானின் அலங்கார உற்சவம் என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் இன்றைய முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக உதயனுடைய செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம். மாற்றத்துக்கு எதிராக வாக்களித்து வரலாற்று அதாவது வரலாற்று தவறை செய்ய வேண்டாம், அனுரகுமார திசாநாயக்க தமிழர்களிடம் கோரிக்கை. தமக்கு மாற்றம் தேவை என்று மக்கள் சிந்தித்து விட்டனர். எனவே மக்கள் தேசிய மக்கள் சக்தியை ஆட்சிக்கு கொண்டு வர தயாராகிவிட்டனர். வடக்கு மக்கள் அந்த வரலாற்று சிறப்புமிக்க மாற்றத்துக்கு பலம் சேர்க்க வேண்டும். வரலாற்று தவறுகளை செய்திட வேண்டாம் என்று அவர்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன் என ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஊடக படுகொலைகளுக்கு முழுமையான விசாரணைகள். உதயன் உள்ளிட்ட பல்வேறு ஊடகங்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்கள், ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டமை என்பன தொடர்பில் முழுமையான விசாரணைகளை மேற்கொள்ளப்படும் என ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். போதைப் பொருட்களின் பின்னணியில் அரசியல் அனைத்தையும் துடைத்தெறிவேன், அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. போர்க்குற்றவாளிகளை நீதிமன்றங்கள் தண்டிக்கும், அனுரகுமார விளக்கம். விக்னேஸ்வரன் சொல்வதை தமிழர்களே கேட்பதில்லை, கண்டுகொள்வேனா நான், அனுரவின் நகைச்சுவை. நாடாளுமன்ற உறுப்பினர் விக்னேஸ்வரன் சொல்வதை தமிழர்களே கேட்பதில்லை, நான் அவரையெல்லாம் கண்டுகொள்வேனா என்று அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தீயில் இருந்தவர் உயிரிழப்பு என்கிறதான ஒரு செய்தி. கன்னிவெடி விபத்தில் நால்வருக்கு படுகாயம், சகலரும் பெண் பணியாளர்கள். போர்க்குற்றவாளிகளை நீதிமன்றங்கள் தண்டிக்கும் அனுரகுமார விளக்கம். யாழ் பல்கலைக்கழகத்தின் 4 மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதிப்பு என்கிறதான ஒரு செய்தி. சங்கானையில் திருட்டுக்கள், போலீசாரிடம் முறைப்பாடு. கைவிடப்பட்ட முதியவர் கைதடியில் இணைப்பு, உதயன் செய்தியால் உடனடி நடவடிக்கை. எந்தவொரு முதியோர் இல்லங்களும் பொறுப்பேற்காத நிலையில் தன்னை கருணை கொலை செய்யுமாறு கோரிய ஜெயக்குமார் என்ற முதியவர் கைதடியில் உள்ள அரச முதியோர் இல்லத்தில் நேற்று இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பாளர்கள் உதயனுக்கு நேற்று பயணம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. 4 ராஜாங்க அமைச்சர்கள் உடனடியாக பதவி நீக்கம் என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். தமிழ் மக்களின் பக்கமே தமிழ் முஸ்லிம் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் ஏனைய ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு முன்னுரிமை வழங்கியுள்ள போதும் இந்த நாட்டின் பெரும்பாலான தமிழ் முஸ்லிம் மக்களின் அமோக ஆதரவு எனக்கு இருக்கின்றது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். போலி வாக்குறுதிகளால் ஏமாற்றப்படும் மக்கள் பௌரல் சுட்டிக்காட்டு. அபிவிருத்தி அலுவலர்கள் அரசாங்கம் பாராமுகம் சஜித் சுட்டிக்காட்டு. தமிழர்களை அடிமையாக்கவா சஜித்துக்கு சுமந்திரன் ஆதரவு, கஜேந்திரன் எம்பி சாடல். ரூபா 2000 கொடுப்பேன் திரு ஜெயவீர உறுதியளிப்பு. தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த குறைந்தபட்ச சம்பளத்தை 2000 ரூபாவாக அதிகரிக்கக்கூடிய மூலோபாய வேலை திட்டம் தன்னிடம் உள்ளது, சர்வஜன அதிகாரத்தின் ஜனாதிபதி வேட்பாளர் திரு ஜெயவீர தெரிவித்துள்ளார். சீலரத்ன தேரர் யாழில் பரப்புரை என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. மகிந்தவுக்காக நாமலை ஆதரிப்பது சாத்தியமற்றது, நிமால் தெரிவிப்பு. அள்ளி செலவழிக்கும் அனுர மக்களுக்கு என்ன செய்தார், ரிஷாத் கேள்வி. நாம் ஆட்சிக்கு வருவதை தடுக்க அச்ச உணர்வை ஊட்டுகிறார்கள், அனுரகுமார ஆதங்கம். எம்மால் ஆட்சியை பிடிக்க முடியாது என்று கூறிக்கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எரிவாயு இல்லாமல் போய்விடும், எல்லாம் முடிந்துவிடும் என்று மக்களை அச்சுறுத்த தொடங்கியுள்ளனர். இவ்வாறு தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல் அறிக்கையில் புதிதாக எதுவும் இல்லை, கஜேந்திரன் எம்பி தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் சந்திரிகா நடுநிலைமை என்கிறதான ஒரு செய்தி. ஜனநாயகத்தை காக்கவே புதிய அரசியல் கூட்டணி, ரமேஷ் பத்திரன தெரிவிப்பு.
தொடர்ச்சியாக நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். தனியார் துறையினருக்கு பலமான வேலை திட்டம் சஜித் பிரேமதாஸ் தெரிவிப்பு. எமது நாட்டின் பொருளாதார விருத்திக்கு பங்களிப்பை வழங்குகின்ற தனியார் துறை ஊழியர்களுக்கான பலமான வேலை திட்டங்கள் தொடர்பாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார். பதுக்கப்பட்டுள்ள நிதி நாட்டுக்கு திரும்பும் அன்று திட்டவட்டம். பெரமுனவின் கதவுகள் ஒருபோதும் திறக்காது, கட்சியின் செயலாளர் தெரிவிப்பு. தமது கட்சி ஊடாக நாடாளுமன்றம் தெரிவாகிவிட்டு புதிய கூட்டணி அமைத்துள்ள தரப்பினருக்கு மீண்டும் கட்சியில் இடமளிக்கப்பட மாட்டாது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. ரணிலின் வெற்றியிலேயே நாட்டின் எதிர்காலமாம் தினேஷ் குணவர்த்தன தெரிவிப்பு. பதவியை துறந்து சஜித்துடன் இணைவு என்கிறதான ஒரு செய்தி. வடக்கு மக்களின் ஆதரவுடன் அரசு அமைப்பதே நோக்கம், தேசிய மக்கள் சக்தி தெரிவிப்பு. தமிழரசு ரணிலுடன் இணைந்தே தேர்தல் நடத்த தடை போட்டது நாமல் ராஜபக்ச குற்றச்சாட்டு. சமூக ஊடகங்களில் சட்டமீறல் போலீசாருக்கு வழிகாட்டுதல். தேர்தல்கள் தொடர்பில் சமூக ஊடகங்களில் இடம்பெறும் மீறல்களை கையாள்வது குறித்து போலீஸ் நிலையங்களுக்கு வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டுள்ளன என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. தேர்தல் விதிமீறல்கள் இதுவரை 22 பேர் கைது. பொது சொத்து துஷ்பிரயோகம் அதிகரிப்பு என்கிறதான ஒரு செய்தி. போலி தகவல்களை பகிர்ந்தால் நடவடிக்கை. தேர்தல் முடிவுகள் தொடர்பாக தவறான மற்றும் போலியான தகவல்களை பரப்புவது கடுமையான குற்றம் என்றும் இது தொடர்பாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது. வாக்களிப்பில் அசம்பாவிதம் நடந்தால் முறையிட முடியும் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. கௌரவமான வாழ்வுக்கு வழி ஏற்படுத்தப்படும் சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. இன, மத, குல, வகுப்பு, கட்சி பேதமின்றி இளைஞர்களுக்காக யாருக்கும் அடிமைப்படாது அடிபணியாது சுதந்திரமான சமூக வாழ்க்கைக்குள்ளும் ஜனநாயக வாழ்க்கைக்குள்ளும் நுழைவதற்கு தன்னம்பிக்கையோடும் சுயமாகவும் எழுந்து நின்று கௌரவமான வாழ்க்கையை வாழ்வதற்கு வழியமைத்துக் கொடுப்போம் என்று சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். வீடு புகுந்து அடாவடி, நகை பணம் திருட்டு, பிரேமரத்ன வாகனம் மீது சூடு, போலீஸ் அதிகாரி கைது என்கிறதான ஒரு செய்தி. தயாசிரியின் கருத்துக்கு நீதிமன்றம் தடை உத்தரவு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. பூசணி விலையில் பெரும் வீழ்ச்சி. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். வாக்களிப்பதற்கு வசதியாக விடுமுறை வழங்க பணிப்பு தேர்தல் ஆணைக்குழு தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலின் போது அரசு மற்றும் தனியார் துறைகளில் சேவையாற்றும் ஊழியர்களுக்கு விடுமுறை வழங்க தொழில் வல்லுநர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. நிலக்கடலை செய்கை பாதிப்பு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. காணாமலாக்கப்பட்டோருக்கு நீதி கோரி நேற்று போராட்டம். கிழக்கு பல்கலைக்கழகத்தில் தஞ்சமடைந்த வேளை இராணுவத்தால் விசாரணைக்கு அழைத்து சென்று காணாமலாக்கப்பட்ட 158 பேரின் 34வது ஆண்டு நினைவேந்தல் நேற்று கடைபிடிக்கப்பட்டது. காணாமலாக்கப்பட்டோருக்கு நீதி கோரி போராட்டமும் இடம்பெற்றது. முத்தையன்கட்டு வீதியை புனரமைக்க கோரிக்கை என்கிறதான ஒரு செய்தி. நல்லூர் ஆலய சூழலில் துள்ளல் இசை பாடல்கள் யாழ் மாநகர சபை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை.
நல்லூர் ஆலய சூழலில் தியாக தீபம் திலீபனின் நினைவிடத்துக்கு முன்பாக யாழ் மாநகர சபையால் குத்தகை விடப்பட்ட வியாபார நிலையம் ஒன்று துள்ளல் இசைப்பாளர்களை ஒலிக்கவிட்டு இளையோரை தவறாக வழிநடத்தி வருகின்றது. இதனால் மக்கள் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுக்க நேரிடுகின்றது என்று குற்றம் சுமத்தப்பட்டது. நல்லூர் திருவிழா காலங்களில் ஆலய சூழலில் மாநகர சபையினால் கடைகள் குத்தகைக்கு வழங்கப்படும் போது பக்தி கீதங்கள் மட்டுமே ஒலிபரப்பு செய்ய முடியும் எனும் நிபந்தனையுடன் கடைகள் வழங்கப்படும். நிபந்தனைகளை மீறும் பட்சத்தில் மாநகர சபையால் எச்சரிக்கையுடன் அறிவுறுத்தல்கள் வழங்கப்படும். ஆயினும் குறித்த வியாபார நிலையம் தொடர்பில் பல தடவைகள் யாழ் மாநகர சபையிடம் முறையிட்ட போதும் எதுவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. திருவிழா காலங்களில் இரவு வேளைகளில் குறித்த வியாபார நிலையத்தில் துள்ளல் இசைப்பாளர்களை ஒலிக்கச் செய்வதனால் அவ்விடத்தில் கூடும் இளையோர் குத்தாட்டம் போடுவதுடன் அவ்வழியாக செல்லும் ஏனையோருக்கு இடையூறு ஏற்படுத்துகின்றனர். எனவே இந்த தீய செயற்பாட்டுக்கு எதிராக மாநகர சபையினர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்தியா, சீனா, பிரேசிலுடன் மட்டுமே அமைதி பேச்சுக்களில் ஈடுபடுவோம், புடின் அறிவிப்பு. உக்ரைனுடனான போரில் இந்தியா, சீனா மற்றும் பிரேசில் ஆகிய நாடுகள் மட்டுமே எம்முடன் பேச்சுவார்த்தைகளை நடத்த முடியும் என்று ரஷ்ய அதிபர் புடின் தெரிவித்துள்ளார். சோப் ஷாம்போவுக்கு SSS கட்டாயம் என்கிறதான ஒரு செய்தி. மருந்துகள் வழங்க கோரி மருத்துவர்கள் கவனஈர்ப்பு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. மாதகல் கடலில் காணாமல் போன இளைஞன் சடலமாக நேற்று மீட்பு. விழிப்புணர்வு சைக்கிள் ஓட்டம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். தமிழர்களை நசுக்குபவர்களை வாக்கு கேட்டு வருகின்றனர், யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளர் இளம்பிறையன் தெரிவிப்பு. தற்போது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர்களான அனைவரும் தமிழ் மக்களின் குரல் வலைகளை கடந்த காலங்களில் நசுக்கியவர்களே. தமிழ் இளைஞர்கள் யுவதிகள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட போது இவர்களும் இவர்களின் சந்ததிகளுமே ஆட்சியில் இருந்தன என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொழுநோய் விழிப்புணர்வு மக்களுக்கு மிக அவசியம், வவுனியா இந்து குருக்கள் ஒன்றியத்தின் தலைவர் சுட்டிக்காட்டு. முழங்காவிலில் புதிய பழச்சந்தை என்கிறதான செய்திகள் இன்றைய உதயன் பத்திரிகையில் பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரலுடைய பிரதான செய்தி: மார்ச் 12 இயக்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பொது மேடையில் 16 வேட்பாளர்கள். நாளைய விவாதத்தில் சஜித், நாமல், திலித், அரியநேத்திரன் அனைத்து ஊடகங்களிலும் நாளை மாலை ஒலிபரப்பாகும் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட வடக்கில் மாற்றம் வேண்டும். சரத் பொன்சேகாவுக்கு கூட வாக்களித்த தமிழர் எமக்கும் ஒரு வாய்ப்பு தர வேண்டும் அனுர என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. இது தமிழ் அரசியல்வாதிகள் கியர் மாற்றும் நேரமா? பினான்சியல் டைம்ஸ் கூறுவது என்ன என்கின்றவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது பலம்புரி சங்குடன் ஒருவர் கைது என்கிற ஒரு செய்தி. அனுரவின் கூட்டத்தில் ஐரோப்பிய கண்காணிப்பாளர்கள். மாநசபைகளுக்கான தேர்தல் நடாத்த ரணில் தமிழரசு இணைந்து போட்ட பெரும் முட்டுக்கட்டை என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. மொட்டிலிருந்து பிரிந்து புதிய கூட்டணி உதயம், ரணிலுக்கு ஆதரவாக செயற்படும். மக்கள் பிழையான முடிவெடுத்தால் பங்களாதேஷ் நிலைமை ஏற்படும், அகிலவிராஜ் எச்சரிக்கை. வட்டுக்கோட்டையில் வீடு புகுந்து வன்முறை கும்பல் அட்டகாசம், ஒருவர் கைது, மேலும் ஐவருக்கு போலீசார் வலைவீச்சு. ராஜாங்க அமைச்சர்கள் 4 பதவி நீக்கம். திடீரென நிறுத்தப்பட்ட கப்பல் சேவை அதிருப்தியடைந்த பயணிகள் என்கிறவாறு ஒரு செய்தி.
வாக்களிக்க விடுமுறை என்கிற ஒரு செய்தி, கொழும்பு துறைமுக வளைவில் மற்றொரு மனித புதைகுழி என்கிற செய்தி. நான் வெற்றி பெறுவதற்காக போட்டியிடவில்லை, இனம் வெற்றி பெறுவதற்கே போட்டியிடுகிறேன், தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் போன்ற செய்திகளும் முன்பக்கத்திலே காணப்படுகிறது. இவைதான் என்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாங்கள் ஒரு இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.